ரீசெண்டாக தளபதி விஜய் இப்போ மிக முக்கியமான கருத்து பகிர்ந்திருக்காரு. அந்த விஷயங்கள் இணையத்தில் மிகப்பெரிய வைரலாக மாறிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பாஜக சேர்ந்த நடிகை குஷ்பு அவர்கள் திமுக குறித்தும் தமிழக மக்கள் குறித்தும் மிக முக்கியமான கருத்தை பகிர்ந்தாங்க. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி எல்லாருமே இப்போ அவங்களுடைய மிக முக்கியமான விஷயங்களை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தான் என்ன பண்ணுன, எதிர்கட்சி என்ன பண்ணுது, இருக்கக்கூடிய கட்சி என்ன மாதிரியான ஊழல்லாம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தங்க ஒருத்தங்க மாத்தி மாத்தி குறை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நிலைமையில திமுக பண்ணக்கூடிய தில்லுமுழுகளை வெட்ட வெளிச்சமா ஆக்க போறேன் அப்படின்னு சொல்லி பிஜேபியோடைய மிக முக்கியமான பெண் தலைவரான குஷ்பு அவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் இப்போ மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா குஷ்பு அவர்கள் பேசின விஷயங்கள் அப்படிங்கிறது மக்களை ரொம்பவுமே இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. அதாவது திமுக பெண்களுடைய நலனை காக்கிற விதமா பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற குடும்ப உதவித்தொகையை வழங்குறாங்க. ஆனா அந்த உதவித்தொகை அப்படிங்கிறது சும்மா ஒரு கட்டுக்கதை தான். பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை தரோம் அப்படிங்கிற பேர்ல பிச்சையை போட்டு அவங்கள்ட்ட இருக்க ஓட்டை பறிக்க ட்ரை பண்றாங்க திமுக அப்படிங்கிற மாதிரி நடிகை குஷ்பு பேசிட்டாங்க. பேசின விஷயங்கள் இப்போ மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்திருக்கு. அப்போ தமிழ்நாட்டு பெண்கள் மக்கள்களை பார்த்தா அவங்களுக்கு என்ன பிச்சை எடுக்கிற மாதிரி தெரியுதா, நாங்க யார்கிட்ட போய் பிச்சை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இப்போ கொந்தளிச்சிருக்காங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு விஜய் அவர்கள் ரொம்பவுமே கண் கலங்கிட்டாராம். எதற்காக குஷ்பு இப்படி சுத்தமா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம மக்களை போய் பிச்சைக்காரன்னு சொல்றாங்க, அவங்களுக்கு உண்மையிலேயே மூளை இருக்கா இல்லையா? சோ இதுக்கு அவங்க கண்டிப்பா வேற எதனா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி விஜயை கொந்தளிச்சிருக்காரு. அவங்களுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே கொந்தளிச்சது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. மக்கள் எல்லாருமே பல இடங்கள்ல குஷ்புக்கு எதிராக போராட்டம் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா விஜய் மக்கள் கட்சி இயக்குநர்கள் மற்றும் நிர்வாகிகள் எல்லாருமே அதற்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இந்த நிலைமையில விஜய் அவர்கள் இதுக்கு ஆதரவா பேசியிருக்காரு. குஷ்பு பேசினது உண்மையிலேயே ரொம்ப தவறான விஷயம் தான். குஷ்பு அவர்கள் கண்டிப்பா பொதுமக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டு ஆகணும் பகிரங்கமா. அப்படி மன்னிப்பு கேட்கல அப்படின்னா கண்டிப்பா நீங்க மிகப்பெரிய ஒரு விளைவை சந்திக்க நேரிடும். ஸோ நீங்க யாரை வேணாலும் இருந்துட்டு போங்க, என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா மக்கள் பத்தி நீங்க தவறா பேசுனீங்க அப்படின்னா தட்டி கேட்கக்கூடிய முதல் ஆளா நான் நிற்பேன். மக்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இது வரைக்கும் கேட்க ஆள் இல்லாம நீங்க இத்தனை வருடங்களா மக்களை ஏமாத்திட்டு இருந்திருக்கலாம். ஆனா அது எந்த கட்சியா இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல, ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ இல்ல அவங்க கூட இருக்கிற கூட்டணி கட்சியோ, எங்களை பொறுத்த வரைக்கும் தப்பு அப்படின்னா கண்டிப்பா தட்டி கேட்போம். ஸோ தயவு செஞ்சு நீங்க மன்னிப்பு கேட்டுருங்க, அது உங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா நீங்க சந்திக்க முடியாத ஒரு பேர் ஆபத்தை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரி நடிகை குஷ்புக்கு இப்போ ரொம்ப ஓப்பனா சவால் விட்டுருக்காரு நடிகை விஜய் அவர்கள். குறிப்பா விஜய் மக்கள் கட்சி இயக்கத்துடைய மிக முக்கியமான சவாலா இது வெளியிடப்பட்டிருக்கு. அவர் இட்டிருக்க முதல் அறிக்கையா கூட நீங்க சொல்லலாம். இதை பத்தி இப்போ விஜய் மக்கள் கட்சி இயக்கத்துடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாருமே இப்போ மகிழ்ச்சியா இருக்காங்க. மக்களை பத்தி பேசணும்னு இது வரைக்கும் எந்த கட்சியுமே வாய் திறக்காத இந்த நிலைமையில விஜய் அவர்கள் முதலாளா குரல் கொடுத்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லி எல்லாருமே இப்போ பெருமிதம் கொள்றாங்க.